அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களினுடைய இயக்கங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. ஒவ்வொரு கிரகங்களினுடைய இயக்கமும் வெவ்வேறு வகையான பலன்களை ஏற்படுத்துது. ஒவ்வொரு கிரக மாற்றமும் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே வெவ்வேறு பலன்களை வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். சில கிரகங்கள் இணையும் போது அவை சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை உருவாக்கும். கேதுவும் புதன் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றாக இணைய போறாங்க. இந்த இணைப்பு அப்படிங்கிறது அனைத்து ராசிகள்லையுமே பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய இளவரசனான புதன் சிம்ம ராசிக்குள்ள நுழைய போகிறாரு. அது மட்டும் இல்லாம நிழல் கிரகமான கேது ஏற்கனவே சிம்ம ராசியிலையும் இருக்காங்க. இந்த சக்தி வாய்ந்த இணைப்பு சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்க போகிறது. அந்த வகையில குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் யோகத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரா அதாவது புதனும் கேதுவும் இணையக்கூடிய இந்த இணைப்பு அப்படிங்கிறது வந்து வைகாசி விசாகத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்களையுமே வெகுவாக மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் புத பகவானும் கேதுவும் இணையக்கூடிய இந்த இணைப்பு வைகாசிக்கு பிறகு, அதாவது வைகாசி விசாகத்திற்கு பிறகு அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் சிம்ம ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கேது மற்றும் புதன் பகவான் இணைவதால சிம்ம ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. இது வந்து அவர்களினுடைய வாழ்க்கையில சிறப்பான மாற்றங்களை வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய அதிர்ஷ்ட கதவுக்கான சாவி தற்போது அவர்களிடம் கிடைக்கப் போகிறது. வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் பல ஆச்சரியம் அளிக்கக்கூடிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். வேலையில் இருக்கிறவங்க தங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை தற்போது அனுபவிப்பாங்க. கூட்டு வணிகத்தில் இருப்பவர்களுக்கு தற்போது பெரிய வெற்றிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருத்தமான துணை கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பல எதிர்பாராத ஆச்சரியங்கள், சம்பவங்கள், நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதிர்ஷ்டம் தங்களுக்கு பல வழிகளில் இருந்தும் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக அவர்கள் நல்ல நற்பலன்களை அனுபவிப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய புது புது மாற்றங்கள், பல நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மகத்துவமான ஒரு காலம். இது மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலம். உற்சாகத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் எல்லையே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வர போகிறதுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேது மற்றும் புதன் நேர்மறையான மாற்றங்களை அளிக்க போகிறாங்க. வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத லாபங்கள் காத்திருக்கு. அவர்களிடம் ஒப்படைக்கப்படக்கூடிய வேலைகளை சரியாக முடிச்சிடுவாங்க. சமூகத்தில் அவர்களுக்கு கௌரவமும் பெருமையும் கிடைக்கப்பெறலாம். அவர்களின் புதிய முயற்சிகள் அனைத்துமே அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். புதிய சொத்துக்கள் அல்லது வாகனங்கள் வாங்க இது சரியான காலமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைத்திருக்கலாம். இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்க்கையில பல மகிழ்ச்சியான மாற்றங்கள் தங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில பல எதிர்பாராத நிகழ்வுகள் தங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எல்லா விதமான காரியங்களிலும் வெற்றியும் கிடைப்பதோடு வளர்ச்சியும் இருக்கும். அதில் ஏதேனும் ஒரு ஆதாயமோ அனுகூலங்களோ தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தலாம், ஒரு உயர்ந்த நிலையை வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பலவிதமான ஆச்சரியங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அபரிவிதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் இரட்டிப்பாகவும் இருக்கலாம். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாவதுடன் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதுடன் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேது மற்றும் புதன் பகவானினுடைய இணைவு தனுசு ராசிக்காரர்களுக்கு பலவித சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க.
வாழ்க்கையில பல எதிர்பாராத ஆச்சரியங்கள், சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்டம் பல வழிகளில் இருந்தும் அவர்களை தேடி வரலாம். நீண்ட பயணங்கள் மேற்கொள்றதன் மூலமாக அவர்களுக்கு பல நன்மைகள் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. புதிய முதலீடுகளை செய்வதற்கு இது ஒரு சரியான காலம் அப்படின்னு சொல்லலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி லாபங்களை பெற வேண்டிய நேரங்க இது. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்கும். கடுமையாக உழைக்க உறுதுணையாக இருப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்தினரிடமிருந்து முழுமையான ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில நிலவக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல அதிசயத்தக்க நிகழ்வுகளாலையும் சம்பவங்களாலையும் உங்களுடைய வாழ்க்கையில புது திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வப்படுவீங்க. உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் பணியிட மாற்றம், நீங்கள் விரும்பிய ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் இந்த கிரகங்களினுடைய பயணங்கள் அமையப்பெறுகிறதுங்க. உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நினச்சது நினச்சபடி நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ரெட்டிப்பான லாபங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்திலையும் கிடைக்கப்பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தகவலையும் பார்த்தீங்க அப்படின்னா அனுமானத்தை வைத்து நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேது மற்றும் புதன் பகவானினுடைய இணைவு மகர ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை அளிக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்களினுடைய அதிர்ஷ்டம் இரட்டிப்பாகும். வே மேலும் பார்த்தோன்னா வெளிநாடு பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களும் காத்து கொண்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அவர்களினுடைய நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளும் மிக எளிதாகவே தீர்க்கவும் படலாம். கடன் சுமைகளும் வெகுவாக குறைய ஆரம்பிச்சிடும். தங்களுடைய நீண்டகால ஆசைகள் ஒன்று நிறைவேற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியம் அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். புதிய புதிய முதலீடுகளை செய்வதற்கு இது ஒரு சரியான காலகட்டம். புதிதாக தொழிலோ வியாபாரமோ சுயதொழிலோ ஆரம்பிக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத லாபங்கள் காத்து கொண்டிருக்கிறது. மூதாதையர்கள் சொத்துக்கள் தங்கள் கைக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வேலைகளை சரியாக நீங்க முடிச்சிடுவீங்க. இதன் காரணமாக சலுகைகளையும் நீங்க பெறுவீங்க. சமூகத்துல தங்களுக்குரிய கௌரவம், அந்தஸ்து, புகழ், பெருமை இவை அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. திருமணமானவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம். திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தங்களுடைய விருப்பத்திற்கும் தங்களுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமான துணையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. சுப நிகழ்வுகள் அடுக்கடுக்காக நடைபெறலாம். அதன் மூலம் இரட்டிப்பு சந்தோஷத்தையும் நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த கிரகங்களினுடைய பயணங்கள் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் தங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க.